நாகசம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு கோட்டையில ஏழு அடுக்கு பாதுகாப்போட அந்த ஏழு நாளும் பாதுகாப்புல இருக்காரு. உள்ள புழுவா இருந்த தட்சகன் வானத்துல இருந்து கொத்து கொத்தா பாம்புங்க வந்து யாக குண்டத்துல விழுந்து பஸ்பமாகறாங்க. ஒரு நாள் காலை பொழுதுல பரீட்சித் அப்படிங்கிற ஒரு மகாராஜா தன் காவலாளிகளை கூட்டிக்கிட்டு வனத்துக்கு வேட்டையாட போறாரு. வேட்டையாட மிருகங்களை தேடி காட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கும்போது தன் காவலாளிகள் கிட்ட இருந்து பிரிஞ்சு ரொம்ப தூரம் தனியா போயிடுறாரு. ரொம்ப நேரம் காட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருந்த மகாராஜாவுக்கு அதீத தாகம் அப்படிங்கிறது எடுக்க ஆரம்பிக்குது. காட்டுக்குள்ள எங்கேயாவது தண்ணி கிடைக்குமான்னு தேடி தவிச்சுக்கிட்டு இருந்த மகாராஜா அங்க இருந்த ஒரு மரத்தடியில ஒரு முனிவர் தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா பாக்குறாரு. அவர்கிட்ட தண்ணி இருக்கும் அப்படின்னு நினைச்சு மகாசந்தர் அப்படிங்கிற அந்த முனிவரை நோக்கி இந்த பரீட்சித் மன்னன் வேகமா போறாரு. அவருக்கு பக்கத்துல போய், முனிவரே எனக்கு தாகமா இருக்கு, தண்ணி இருந்தா கொடுங்க அப்படின்னு கேக்குறாரு. முனிவரும் ரொம்ப ஆழ்ந்த தியானத்துல இருந்ததால இவர் கூப்பிடுறது அவருக்கு கேட்கவே இல்லை. மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்டு பாக்குறாரு. ஆனா முனிவர் கண் விழிக்கவே இல்லை. கொஞ்ச நேரத்துல கோபமான மன்னன் அங்க பக்கத்துல ஒரு பாம்பு போறத பாக்குறாரு. அதை எடுத்து மகாசந்த முனிவரோட கழுத்துல சுத்தி விட்டுட்டு போயிடுறாரு. மகாசந்த முனிவருக்கு ஒரு மகன் இருக்காரு. அவரு ஒரு மிகச்சிறந்த சிவயோகி. தன் தந்தைக்கு நிகழ்ந்த இந்த அநீதியை தன் யோக சித்தி மூலியமா தெரிஞ்சுக்கிறாரு. இதற்கு அந்த மன்னன் தன்னுடைய தண்டனையை அனுபவிச்சாகணும்னு சொல்லி எந்த ஒரு நாகத்தை தன் தந்தையோட கழுத்துல சுத்தி வச்சாரோ அதே நாகத்தோட தலைவனான தட்சகன் அப்படிங்கிற நாகம் தீண்டி ஏழு நாட்கள்ல நீ இறந்துருவ அப்படின்னு ஒரு சாபம் கொடுக்கிறாரு. இந்த சாபத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட மன்னன் தான் செஞ்ச தவறை எண்ணி வருந்துறாரு. இந்த சாபத்துல இருந்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நாகசம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு கோட்டையில ஏழு அடுக்கு பாதுகாப்போட அந்த ஏழு நாளும் பாதுகாப்புல இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த சாபத்திலிருந்து தன்னை காப்பாத்துறவங்களுக்கு ஒரு லட்சம் பொன்காசு பரிசு அப்படின்னு அறிவிக்கிறாரு. இந்த பொன்காசுக்கு ஆசைப்பட்டு நிறைய பேர் மன்னரை காப்பாத்துறதுக்காக அந்த ஊருக்கு வராங்க. அந்த கூட்டத்துல கஷ்யபன் அப்படிங்கிற ஒரு மந்திரவாதியும் வரான். அதே சமயம் ஏழாவது நாளான கடைசி நாள் அன்னைக்கு நாகங்களின் தலைவனான தட்சகனும் அங்க வரான். தட்சகன் ஒரு வயோதிக உருவம் எடுத்து அங்க வரான். வர வழியில இந்த கஷ்யபன் அப்படிங்கிற மந்திரவாதி தட்சகனை கண்டுபிடிச்சிடுறான். அப்போ தட்சகன், என் வலிமை என்னன்னு தெரியல உனக்கு, இப்ப பார் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த ஒரு ஆலமரத்தை கடிக்கிறான். உடனே அந்த ஆலமரம் எரிஞ்சு சாம்பல் ஆகுது. இதை பார்த்துக்கிட்டு இருந்த கஷ்யபன் மந்திரவாதி தன்கிட்ட இருந்த ஒரு மந்திர தண்ணியை எடுத்து அந்த எரிஞ்சு போன மரத்தோட சாம்பல் மேல வீசுறான். மறுபடியும் அந்த மரம் வளர்ந்து நிக்குது. இதை பார்த்த தட்சகனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. மந்திரவாதி சாதாரண ஆள் இல்லைன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்ட தட்சகன், மன்னன் தரதா சொன்ன ஒரு லட்சம் பொன் காசை உனக்கு நான் தரேன், இப்பவே நீ இங்கிருந்து போயிரு அப்படின்னு சொல்லி கேட்கறான். அந்த மன்னன் கர்ம வினையால இன்னைக்கு இறந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றான் இந்த தட்சகன். அந்த மந்திரவாதியும் பொன்காசை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். அங்கிருந்து கோட்டையோட வாசலுக்கு வந்த தட்சகன் மன்னரை பார்க்கணும்னு சொல்லி கோட்டை காவலாளிகள் கிட்ட கேட்கறான். கோட்டை காவலாளிகளோ உள்ள அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. ஆனாலும் மன்னரை கடிச்சே ஆகணுங்கிற வைராகியத்துல இருந்த அந்த தச்சகன் தன் பாம்பு இனங்களிலேயே காமரூப சக்தியுள்ள ஒரு பாம்பை வர வச்சு அந்த பாம்பை மந்திரவாதி மாதிரி மாத்தி அவங்களோட கைகள்ல இருந்த பழங்கள்ல ஒரு புழுவா மாறி உள்ள உட்காந்துக்கிறாரு. அப்பவுமே அந்த காவலாளிகள் இவங்கள உள்ள விட மறுக்கிறாங்க. சரி, எங்களை தான் உள்ள விடல, மன்னருக்கு இந்த மந்திரிக்கப்பட்ட பழங்களையாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பழங்களை காவலாளிகள் கிட்ட கொடுக்குறாங்க. இது எதுவுமே தெரியாத காவலாளிகள் அந்த பழங்களை கொண்டு போய் மன்னர்கிட்ட கொடுத்துட்டாங்க. மன்னரோ அதுல இருந்து ஒரு பழத்தை எடுத்து கடிக்கும் போது உள்ள புழுவா இருந்த தச்சகன் மன்னரை கடிச்சு மன்னர் இறந்து போயிடுறாரு. அந்த சிவயோகி விட்ட சாபம் இங்க பளிச்சிருச்சு. அதுக்கப்புறம் மன்னரோட மகனான ஜனமேஜயனுக்கு பட்டாபிஷேகம் நடத்தி முடிசூட்டுறாங்க. ஒரு நாள் மன்னரோட அரசவைக்கு வந்த உந்துங்கர் அப்படிங்கிற ஒரு முனிவர் அரசரை பார்த்து, அரசே, உங்களுக்கு எதிரிகளே இல்லை என்று நினைக்கிறீர்களா அப்படின்னு கேட்கிறாரு. ஒருவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. அரசரோ ஆச்சரியத்துல, என்ன சொல்றீங்க முனிவரே, எனக்கு எதிரிங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு முனிவரோ, ஆமா அரசே, உங்க அப்பாவை கொன்ன அந்த தச்சகன் அப்படிங்கிறவன் தான் உங்களுடைய எதிரி அப்படின்னு சொல்றாரு. உங்க அப்பாவை கொன்னதுக்காக நீங்க அவனை பழி வாங்க வேண்டாமா அப்படின்னு தூண்டி விடுறாரு. அதுக்கு அரசரோ, அவர் நாகங்களின் தலைவனாச்சே, அவரை எப்படி என்னால கொல்ல முடியும் அப்படின்னு கேட்கிறாரு மன்னர். நாகங்களுக்கு ஏற்கனவே இருந்த ஒரு சாபத்தை பத்தி எடுத்து சொல்றாரு இந்த உந்துங்கர் முனிவர். காசிப முனிவரோட மனைவிகளான கத்ரு அப்புறம் வினதை அவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் வெள்ளை நிற குதிரையை வானத்துல பாக்குறாங்க. வினதை என்ன சொல்றாங்கன்னா, அது வெள்ளை குதிரை அப்படின்னு சொல்றாங்க. கத்ரு அதை கருப்பு குதிரை அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்களுக்குள்ள இது ஒரு போட்டியாவே மாறிடுது. உடனே கத்ரு தன்னோட பிள்ளைகளான நாகங்கள் கிட்ட, அந்த குதிரை மேல போய் ஒட்டிக்கோங்க, அப்போ வந்து அது கருப்பு குதிரை மாதிரி தெரியும் பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. சில நாகங்கள் இதுக்கு ஒத்துக்கிறாங்க, சில பேர் இதுக்கு ஒத்துக்கல. தன்னோட பேச்சுக்கு இணங்காத நாகங்களுக்கு சபிக்கிறாங்க கத்ரு. ஒரு காலகட்டத்துல ஒரு மன்னன் யாகம் பண்ணுவான், அந்த யாகத்துல விழுந்து நீங்க எல்லாம் சாகணும் அப்படின்னு சாபம் விட்டுறாங்க. இதை பத்தி அந்த உந்துகர் முனிவர் அரசர்கிட்ட சொல்ல அரசரும் யாகம் செய்ய ஒத்துக்கிறாரு. அதன்படி யாகம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. வானத்துல இருந்து கொத்து கொத்தா பாம்புங்க வந்து யாக குண்டத்துல விழுந்து பஸ்பமாகறாங்க. இதை பார்த்து பயந்த தச்சகன் இந்திரனை தேடி இந்திரலோகத்துக்கு போறாரு. அங்க போய் அவரோட சிம்மாசனத்தை சுத்தி இறுக்கமா சுத்திக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல இந்திரனோட சிம்மாசனத்தையும் உள்ள இழுக்க ஆரம்பிக்குது அந்த யாகம். இந்திரனும் பதறி போய் ஜராகரு முனிவரோட மகனான ஆஸ்திகரை நோக்கி தியான திருஷ்டியில அவர் அழைக்கிறாரு. அவரும் இந்திரன் முன்னாடி தோன்றி இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்காக பூமிக்கு வராரு ஆஸ்திகர். அப்போ அந்த மன்னன் கிட்ட, மன்னா, நீ நிறைய நல்லது பண்ணியிருக்க, இந்த அதர்மத்தை செய்யாத அப்படின்னு சொல்லி அந்த மன்னன் கிட்டையும் அந்த முனிவர்கிட்டையும் கேட்டுக்கிறாரு. ஆஸ்திகரோட வார்த்தைக்கு இணங்க ஜனமேஜயன் இந்த யாகத்தை கைவிடுறாரு. இந்த யாகம் செஞ்ச நாள் தான் நாம நாகபஞ்சமி அப்படிங்கிற பேர்ல கொண்டாடுறோம். வட இந்தியாவில் அதிகமாக இந்த பண்டிகை கொண்டாடப்படுது. அந்த நாள் அன்னைக்கு நாக பூஜை செஞ்சா நாகதோஷத்துல இருந்தும் நாக பயத்துல இருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய கதைகளை கேட்க. நன்றி, வணக்கம்.